சிதம்பரத்தின் நம்பர் 1 டியூஷன் சென்டரான Kalam Tuition Center YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மணி மேக் மெனி திங்ஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் பார்த்துட்டு இருக்கோம். அந்த பிளேலிஸ்ட்டில் இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு புக் சம்மரி. இது கம்ப்ளீட்டட் ஏஐ ஜெனரேட்டட் ஆடியோ. இதுக்கான விஷுவல் நான் படித்த புக்கில் இருந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இது வந்து வெறும் பணம் சம்பாதிக்கிறத பற்றி மட்டும் இல்லாமல் பணம் சம்பாதிக்கிறதுக்காக நமக்கு என்னென்ன திறமைகள் வேணும், அதை எப்படி நாம் அப்டேட் பண்ணிக்கிறது அப்படின்ற டீட்டெயிலெல்லாம் கொண்ட புக்கோட சம்மரி. அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது காலை எழுந்தவுடன் தவளை அல்லது உங்களின் தவளையை சாப்பிடுங்கள். நாகலட்சுமி சண்முகம் அப்படின்றவங்க வந்து இதை மொழிபெயர்த்திருக்காங்க. Brian Tracy அப்படின்ற ஒரு எழுதின புக்கு ரொம்ப ஒரு ஒர்த்தான புக்குனே சொல்லலாம். எந்த வேலையை முதல்ல முடிக்கிறது, எனக்கு டைமே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க, தங்களோட டைமை எப்படி Productive ஆக பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தெரியாதவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஆத்தர் வந்து ஒரு 21 வழிகள் சொல்கிறாரு. அந்த 21 வழிகளை கடைப்பிடிக்கிறது மூலமாக நம்மளோட டைமை நம்ம நல்லா மேனேஜ் பண்ணலாம். இந்த புக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
உங்க செய்ய வேண்டிய வேலைகள் பட்டியல் அது பார்க்கும்போதே சில சமயம் மலைப்பா இருக்கா? முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு தேவையில்லாத சின்ன சின்ன வேலைகள்ல நேரத்தை வீணடிக்கிற மாதிரி அப்படி ஒரு உணர்வு வருதா? ஒருவேளை உங்க நாளை ஒரு தவளையோட தொடங்கினா எல்லாம் மாறுமா? கொஞ்சம் கேட்கறதுக்கு விசித்திரமா இருக்கு இல்லையா? ஆனா பிரையன் ட்ரேசியோட காலை எழுந்தவுடன் தவளை இந்த நூலை அடிப்படையா வச்சு நாம பார்க்க போற சில யோசனைகள் உங்க உற்பத்தி திறனை அதிகரிக்க உண்மையிலேயே உதவும் இந்த மூலங்கள் சொல்லுது.
ஆமா, அது கரெக்ட். அந்த தவளை அப்படிங்கிறது அது வந்து ஒரு உருவகம் தான். அது உங்களுடைய மிகப்பெரிய மிக முக்கியமான ஒரு பணி. எதை நீங்க செஞ்சு முடிக்கலைன்னா பெரிய பாதிப்பு வருமோ, எது உங்க குறிக்கோளுக்கு ரொம்ப முக்கியமோ அதுதான் உங்க தவளை.
ஓஹோ.
இந்த புத்தகத்துல இருந்து நாம பார்க்க போறது என்னன்னா, இந்த பெரிய சில சமயம் கஷ்டமான தவளைய எப்படி தள்ளி போடாம காலையிலேயே முதல்ல அதை கவனிச்சு முடிக்கிறதுங்கிற முத்திகளை பத்தி தான்.
சரி சரி, வாங்க இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த தள்ளி போடுற பழக்கத்தை விட்டுட்டு குறைஞ்ச நேரத்துல அதிகமா சாதிக்கிறதுக்கு இந்த மூலங்கள் சொல்ற சில நடைமுறை வழிகளை உங்களுக்கு தரது. முதல்ல ஏன் அந்த அசிங்கமான தவளைய முதல்ல சாப்பிடணும்? அது கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
ஹஹா, அது கஷ்டமா இருக்கிறதுனால தான் அதை முதல்ல முடிக்கணும். ஏன்னா பாருங்க, அந்த கடினமான வேலையை நீங்க முடிச்சிட்டீங்கன்னா ஒரு பெரிய மனநிறைவு வரும், ஒரு வெற்றி உணர்வு கிடைக்கும்.
ஆமா.
அது வந்து அந்த நாள் முழுக்க மத்த வேலைகளை செய்ய ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். புத்தகம் சொல்ற மாதிரி அதை பார்த்துக்கிட்டே இருந்தா அது இன்னும் அசிங்கமா தான் தெரியும்.
ஆமா.
உடனே செயல்ல இறங்கிட்டா அந்த வேலை முடியறதோடு இல்லாம அது நாள் முழுக்க உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும்.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா எது நம்ம தவளைன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? சில சமயம் எல்லா வேலையுமே முக்கியமா தெரியுதே.
கரெக்ட். இங்க தான் தெளிவு ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். குறிக்கோள்கள் தெளிவா இல்லைன்னா எது முக்கியம்னு எப்படி தெரியும்? தள்ளி போடுதலுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த தெளிவின்மை தான்.
ஓ, அப்படியா?
ஆமா. உங்க குறிக்கோள்கள் என்ன, உங்க முன்னுரிமைகள் என்னன்னு நீங்க தெளிவா முடிஞ்சா எழுத்துப்பூர்வமா வச்சிருந்தா எது உங்களுடைய உண்மையான தவளைன்னு சுலபமா கண்டுபிடிச்சிடலாம்.
சரி.
குறிக்கோளை எழுதி அதுக்கு ஒரு டைம்லைன், ஒரு காலக்கெடு வச்சு அதை அடைய என்னென்ன ஸ்டெப்ஸ் தேவைன்னு ஒரு லிஸ்ட் போடும்போது உங்க கவனம் சிதறாம கரெக்டா போக முடியும். இது வெறும் பிளானிங் இல்ல, உங்க மனசுக்கு ஒரு தெளிவான கட்டளை கொடுக்கற மாதிரி.
ஓகே ஓகே குறிக்கோள் தெளிவா இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்புறம் ஒவ்வொரு நாளும் எப்படி அணுகிறது? எல்லாத்தையும் ஒரே நாள்ல செய்ய முடியாதே. இங்க திட்டமிடலோட பங்கு என்ன? அந்த 900 விதி பத்தி இந்த மூலங்கள் ரொம்ப சுவாரஸ்யமா சொல்லுதே.
ஆமா, அந்த 10-90 விதி அது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. திட்டமிடல்ல நீங்க செலவழிக்கிற முதல் 10% நேரம், அதாவது பிளானிங்ல, அந்த வேலையை செஞ்சு முடிக்க தேவைப்படுற மொத்த நேரத்துல 90% வரைக்கும் மிச்சப்படுத்தி கொடுக்கும்னு இந்த ஆய்வு சொல்லுது.
அடையப்பா, 90%?
ஆமா, இது ஏதோ சும்மா கணக்கு வழக்கு இல்ல. ஒரு லிஸ்டோட நாளை தொடர்ந்துருது. அது குழப்பத்தை தவிர்க்குது, மன அழுத்தத்தை குறைக்குது, செயல்திறனை அதிகரிக்குது.
சரி.
முடிஞ்சா முந்தின நாள் இரவே அடுத்த நாளுக்கான பட்டியலை தயார் செஞ்சா இன்னும் நல்லது. நீங்க தூங்கும்போது உங்க ஆழ் மனசு அந்த வேலைகளை எப்படி செய்யலாங்கிற வழிகளை யோசிக்க ஆரம்பிச்சிடும்னு கூட சொல்றாங்க.
ஆஹா, இது நல்ல டிப். திட்டமிடல் சரி, ஆனா அந்த பட்டியல்ல இருக்கிற எல்லா வேலையும் ஒண்ணு இல்லையே. சிலது ரொம்ப முக்கியம், சிலது இல்ல. இங்க தான் அந்த 80-20 விதி பத்தி பேசுறாங்க இல்லையா? நம்ம நேரத்தை எதுக்கு சரியா செலவழிக்கணும்னு இது தெளிவுபடுத்துது.
கரெக்ட். 80-20 விதி, பரேட்டோ விதி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய 20% செயல்பாடுகள் தான், அதாவது கொஞ்சமான வேலைகள் தான் உங்க 80% முடிவுகளுக்கு காரணமா இருக்கு. அப்படின்னா உங்க லிஸ்ட்ல இருக்கிற ஒரு சில முக்கியமான வேலைகள் தான், அதான் உங்க தவளைகள், உங்க வெற்றிக்கு அதிகமா பங்களிக்குது. மத்த 80% வேலைகள் வந்து குறைவான மதிப்பையே கொடுக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அந்த முக்கியமான 20% வேலைகளை கண்டுபிடிச்சு அதுல கவனம் செலுத்தணும்.
சரி, அந்த 20% கரெக்டா கண்டுபிடிக்கத்தான் இந்த ABCD முறை உதவுமா? இது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். ஏன்னா சில சமயம் எல்லா வேலையும் முக்கியம் நமக்கு தோணும்.
நிச்சயமா. இந்த ABCD முறை வந்து ஒரு ரொம்ப பிராக்டிக்கலான டூல். உங்க லிஸ்ட்ல இருக்கிற ஒவ்வொரு வேலைக்கும் முன்னாடி நீங்க A, B, C, D இல்லனா Eன்னு குறிக்கணும்.
ஓகே.
தான். ஆனா ஏ அளவுக்கு அர்ஜென்ட் இல்ல, முக்கியமும் இல்ல, செய்யாட்டி சின்ன பாதிப்பு வரலாம்.
சரி.
சி வந்து இது வந்து செஞ்சா நல்லா இருக்கும், ஆனா செய்யாட்டியும் பெரிய பிரச்சனை இல்ல. ஒரு ஃபோன் கால் பண்றது, ஒரு நண்பரோட பேசுறது மாதிரி.
டி வந்து டெலிகேட் பண்ணக்கூடியது, அதாவது மத்தவங்க கிட்ட இந்த வேலையை ஒப்படைக்கலாம். இ வந்து எலிமினேட், அதாவது சுத்தமா நீக்கி விட வேண்டிய வேலை, தேவையில்லாதது.
ஓஹோ.
இப்போ விதி என்னன்னா, எப்பவுமே உங்க லிஸ்ட்ல இருக்க A1 வேலைய, அதாவது முதல் ஏ வேலைய முதல்ல தொடங்கி முடிக்கணும். ஒரு ஏ வேலை பாக்கி இருக்கும்போது ஒரு பி வேலைக்கோ சி வேலைக்கோ போகவே கூடாது. இதுதான் உண்மையான முன்னுரிமை கொடுக்கறது.
அப்போ இந்த சி, டி, இ வேலைகளை என்ன பண்றது? சில சமயம் இந்த மாதிரி முக்கியமில்லாத வேலைகள் தான் நம்ம நேரத்தை நிறைய சாப்பிடுது. இதை வேணும்னே தள்ளி போடலாமா? அதுக்கு ஆக்கப்பூர்வமான காலதாமதம்னு ஒரு நல்ல பேர் கூட வச்சிருக்காங்களே.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு உத்தி. ஆக்கப்பூர்வமான காலதாமதம் அப்படின்னா குறைவான மதிப்புள்ள வேலைகளை, அதாவது தவளை குஞ்சுகளை வேணும்னே ரொம்ப புத்திசாலித்தனமா தள்ளி போடுறது. எல்லாத்தையும் நம்மால செய்ய முடியாதுங்கிற உண்மையை ஏத்துக்கிட்டு உங்க நேரத்தையும் சக்தியும் உங்க முக்கியமான ஏ வேலைகள்ல முதலீடு செய்யணும். இதுக்கு தேவையில்லாத விஷயங்களுக்கு, முக்கியமில்லாத வேலைகளுக்கு முடியாதுன்னு சொல்ற தைரியமும் வேணும்.
சரி, எல்லாத்தையும் பேசிட்டோம். குறிக்கோள், திட்டம், முன்னுரிமை, தேவையில்லாததை தள்ளி போடுறது. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சு ஒண்ணுமே செய்யாம இருந்தா எல்லாம் வீண் தானே. கடைசி ஆனா மிக முக்கியமான படி செயல்பாடு, களத்துல இறங்குறது.
நீங்க சொன்னது 100க்கு 100 உண்மை. திட்டமெல்லாம் அருமையா இருக்கலாம், பேப்பர்ல சூப்பரா இருக்கலாம், ஆனா களத்துல இறங்கி அந்த முதல் அடியை எடுத்து வைக்கலன்னா ஒரு பிரயோஜனமும் இல்ல.
ஆமா.
வெற்றிகரமான மனிதர்களுக்கும் மத்தவங்களுக்கும் உள்ள பெரிய வித்தியாசம் என்னன்னா, அவங்க முக்கியமான வேலைகளை வேகமா சரியா செஞ்சு முடிக்கிற பழக்கத்தை வளர்த்துக்கிறாங்க. தயக்கத்தை விட்டுட்டு உங்க A1 வேலையை தொடங்கி அதை முழுசா முடிக்கிற வரைக்கும் விடாம செய்யணும். அந்த மொமெண்டம் முக்கியம்.
ஆக இந்த கலந்துரையாடல்ல இருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்திகள் இதுதான் நினைக்கிறேன். உங்க முக்கியமான தவளையை தினமும் காலையில கண்டுபிடிங்க, தெளிவான குறிக்கோள்களை எழுதி வைங்க, ஒவ்வொரு நாளையும் முன்கூட்டியே திட்டமிடுங்க, அந்த 10-90 விதியை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆமா,
அப்புறம் 80-20 விதியையும் ABCD முறையையும் பயன்படுத்தி எது முக்கியம்னு முன்னுரிமை கொடுங்க. முக்கியமில்லாத வேலைகளை ஆக்கப்பூர்வமா தள்ளி போடுங்க. கடைசியா தயங்காம உடனே செயல் இறங்கும்.
நிச்சயமா. இந்த உத்திகளை பயன்படுத்த ஆரம்பிக்கும்போது நீங்க தள்ளி போடுறத நிறுத்தி உங்க கட்டுப்பாட்டுல உங்க வேலையையும் உங்க வாழ்க்கையும் கொண்டு வர முடியும்னு இந்த மூலங்கள் ரொம்ப உறுதியா சொல்லுது. அது ஒரு பெரிய சக்தி கொடுக்கும்.
சரி, கடைசியா ஒரு கேள்வி. நீங்க நாளைக்கு காலையில எழுந்ததும் உங்களுடைய அந்த ஒரே ஒரு முக்கியமான தவளையை கண்டுபிடிச்சு வேற எதையும் செய்யறதுக்கு முன்னாடி அதை முதல்ல செஞ்சு முடிக்க முடிவு செஞ்சா அது உங்க ஒரு நாளை மட்டும் இல்ல, உங்க வாரம், உங்க மாசம், ஏன் உங்க மொத்த வாழ்க்கையுமே எப்படி மாற்றும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உடனே நீங்கள் செயல்பட ஆரம்பிங்க. வேறு எந்த புக்கோட சம்மரி வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.